அதிமுகவை நம்ம ஏன் ஆதரிக்கிறோம், ஏன் அதிமுகவுக்கு வந்துட்டு நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம் அப்படின்னா, அது தமிழருடைய உரிமை சார்ந்த ஒரு கட்சி. அது MGR இருந்தபோது, Jayalalitha இருந்தபோது தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு கட்சி அது. தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்றிய கட்சி அது. தமிழ்நாட்டு ஏழை எளிய மக்களுக்காக செய்த கட்சி அது. அதை விட்டுத்தர முடியாது. தமிழ்நாட்டினுடைய உணர்வோட, தமிழ்நாட்டுடைய நலனோட, தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியத்தோட, பண்பாடோட, அரசியலோட இருக்கக்கூடிய யாருமே ஒருத்தருக்கு அதிமுக அப்படி தூக்கி அது வேணாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் என்னால் சொல்ல முடியல. அதனால நான் இவ்வளோ ஒரு வசனத்தோடு நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் இல்லையா, அப்படி கட்சியிலேருந்து போனவங்க என்ன பண்ணிட்டாங்க? நீங்கள் பண்ணாத துரோகத்தை அவங்க பண்ணிவிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் துரோகம் பண்ணீங்க.
ம். ரெண்.
Sasikala உங்களை காப்பாற்றினவங்க, Sasikala உங்களை காப்பாற்றினவங்க ஒரு அக்கேஷனில், இன்னொரு அக்கேஷனில் உங்களை முதல்வராக ஆக்கினவங்க, அவங்களே தூக்கி வெளில எறிகிறீங்க. இது தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்குது.